சாரதாவும் பிரசாதும் மட்டன் வித்துக்கிட்டு இருந்தாங்க. 3 நாட்களா மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. மட்டன் வாங்கறதுக்கு யாருமே வரல. அதுக்காக சாரதா பயங்கரமா அழுதுட்டு இருந்தாங்க. சாரதாவ பிரசாத் சமாதானப்படுத்திட்டு இருந்தாரு. அட கடவுளே, அட கடவுளே, இந்த பாழா போன மழை இப்பதான் வரணுமா? இது கொல்லையில போக என் வியாபாரத்தை இப்படி நாசமாக்கிடுச்சே. ஏதோ ஆசையில இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சேன், இவ்ளோ நஷ்டத்தை ஏற்படுத்தி குடுக்குதே இந்த மழை.
சாரதா, கொஞ்சம் அமைதியா இரு. யாராவது வருவாங்க. இவ்ளோ மழையில வீட்ட விட்டு வெளில வந்து கடைக்கு வரணும்னா சும்மாவா? கொஞ்சம் அமைதியா இரு. யாராவது ஒருத்தர் வருவாங்க.
அது இல்லங்க, நம்ம இந்த வியாபாரத்தை ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. இந்த நேரத்துல பணம் கொஞ்சம் அதிகமா வரணும். அந்த மாதிரி நடக்காம இப்படி வியாபாரம் நஷ்டத்துல போச்சுன்னா என்ன அர்த்தங்க?
அதுக்காக தான் பாத்து அகலக்கால் வைக்காதன்னு சொன்னேன். என் பேச்ச என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருக்கியா? எப்பவுமே என் பேச்ச ஒரு நாளும் கேட்டதில்ல. நீ சொல்றத தான் கேக்கணும். மனைவிகள் எப்பவும் அப்படிதானே. அவங்க வார்த்தைய தவிர வேற யார் வார்த்தையும் கேட்கக் கூடாது.
வெந்த புண்ணுல வேல பாய்ச்சறதுங்கிறது இதுதான். நான் ஏற்கனவே எரிச்சல்ல இருக்கேன். இப்ப நீங்க அதுல எண்ணெய ஊத்தணுமா? என் கஷ்டத்தை புரிஞ்சவங்களே இல்லையா? கடவுளே, எதுக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு புருஷனை கொடுத்த? வாயே இல்லாத ஒரு புருஷனை கொடுத்துருக்கலாம். இப்படி அபசகுனமா பேசுற ஒரு புருஷனை கொடுத்திருக்கியே. இப்ப பாத்தியா என்ன ஆச்சு?
அடியே அடியே, என்ன பேச்சு பேசுற? நான் உன் நல்லதுக்கு தானே சொன்னேன். இப்பன்னு பார்த்து உன் புள்ள கூட இந்த இடத்துல இல்ல. அவன் எங்க போய் தொலைஞ்சானோ இந்த நேரத்துல. காலையில இருந்து கண்ணுல படல.
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது அங்க ரமேஷ் ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். கல்யாண கோலத்துல நின்னுட்டு இருந்த புள்ளைய பார்த்து சாரதாவும் பிரசாதும் ஷாக் ஆயிட்டாங்க.
அம்மா, இந்த பொண்ணு பேரு Anamika. இவ நம்ம பக்கத்து ஊரு தான். ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு வரா.
என்னது என்னது, குடிசையில வாழறவள எல்லாம் ஏன் மருமகளாக்குறியா நீ? கொஞ்சமாவது அறிவு இருக்காடா உனக்கு?
அம்மா, இப்படி வெளியவே நிக்க வச்சு பேச போறியா? வீட்டுக்குள்ள போலாம் வா. உள்ள போய் எல்லாம் பேசிக்கலாம்.
வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சிங்க வெட்டிருவேன். என் மானத்தை இப்படி மொத்தமா வாங்கிட்ட. முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ண கூட்டிட்டு வந்து மருமகன்னு சொல்லிட்டு இருக்க. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எங்கள பத்தி யோசிச்சு பாத்தியாடா நீ?
அடடடடே, இப்ப இத பத்தியெல்லாம் பேசி ஒரு லாபமும் இல்ல. அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போலாம். இது மார்க்கெட்டு, மட்டன் கடை. இங்க எதுக்கு பேசிக்கிட்டு? வீட்டுக்கு போய் பேசலாம்.
அடச்சி, என்ன வரம் வாங்குனேன்னு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சதோ எனக்கு. மட்டன் கடையில நஷ்டம் ஏற்படுது, என் வாழ்க்கையிலயும் நஷ்டம் ஏற்படுது. புள்ள வளர்ந்திருக்கானேன்னு நானும் என்னென்னமோ ஆசைகளை வளர்த்து வச்சிருந்தேன். கடைசில இப்படி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, உங்க எதிர்லயே சொல்றேன், இனிமே இந்த பையன் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. இந்த மட்டன் கடை, என் புள்ள ரெண்டும் எனக்கு வேண்டாம். நான் வீட்டுக்கு போறேன்.
அம்மா, கோபத்துல இப்படி அவசரப்படாத. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
அடேய், யாருடா உனக்கு அம்மா? இனிமே நீ யாரோ நான் யாரோ, என்ன அம்மான்னு கூப்பிடாத.
Anamika, அம்மா அப்படிதான் பேசுவாங்க. போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா.
அப்படின்னு ரமேஷும் அனாமிகாவும் சாரதாவோட கால்ல ஆசிர்வாதத்துக்கு விழுந்தாங்க. ஆனா அவங்கள ஆசிர்வதிக்காம சாரதா அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. சாரதா போனதுக்கு அப்புறமா பிரசாத் பையனையும் மருமகளையும் பார்த்து வருத்தப்பட்டாரு.
அம்மா Anamika, லட்சணமா இருக்கம்மா. உன் மாமியாருக்கு கோவம் கொஞ்சம் அதிகம். இந்த மழையால வியாபாரம் படுத்து போச்சு. இதே நேரத்துல நீங்களும் கல்யாணம்னு வந்து நிக்கிறீங்க. உங்கள பார்த்தா பரிதாபமா இருக்குமா. அப்பா, வீட்டுக்கு போலாம் வாங்க. அம்மாவோட கோவத்தை எப்படி குறைக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். டே கண்ணா, உங்க அம்மா முன்னாடி மாதிரி இப்ப கிடையாது. என் பேச்ச கேளு. இப்ப மட்டும் நீங்க வீட்டுக்கு வந்தா பிரச்சனை உங்களுக்கு தான். நான் சொல்ற மாதிரி எங்கேயாவது கொஞ்ச நாள் வாடகை வீட்டை எடுத்து தனியா இருங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க அம்மாவோட மனசு மாறும். அப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன், வாங்க. அது இல்லப்பா. அடேய், சொல்றேன் கேட்க மாட்டியா? என் பேச்ச கேளு. அம்மா Anamika, நீயாவது அவனுக்கு சொல்லு.
என்னங்க, மாமா சொல்ற மாதிரி நம்ம வெளியில இருக்கலாங்க, கொஞ்ச நாள் தானே.
ஐயோ, இப்படி திடுதிப்புன்னு எங்க போறது Anamika? அம்மா இல்லாம இங்க யாரும் வீட்டை வாடகைக்கு கூட நமக்கு தரமாட்டாங்க Anamika.
அப்படின்னா ஏதாவது மரத்தடியில போய் வாழலாங்க.
மரத்தடியில வாழற அளவுக்கு நம்ம என்ன தப்பு பண்ணோம்? ஏன் நமக்கு அந்த தலைவிதி?
இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க ரமேஷ பார்த்து பிரசாத்துக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
அம்மா Anamika, நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா ஒரு யோசனை சொல்றேன். இந்த மட்டன் கடைய ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. இப்ப மழை அதிகமா பெய்யறதால கஸ்டமர் யாரும் வர்றதில்ல. அந்த கோவத்துல தான் உங்க அத்தையும் போயிட்டா. அவளும் இங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனால நீங்க இங்கேயே இருந்தா என்ன? கொஞ்ச நாளைக்கு நீயும் புருஷனும் இங்க இருந்தா அவ கோவம் தணியும். அதுக்கப்புறமா நீங்க வீட்டுக்கு வந்துக்கலாம். என்ன சொல்றீங்க? சரிங்கப்பா, சீக்கிரமா அம்மா மனச நீங்க தான் மாத்தி ஆகணும். என் முயற்சிய நான் பண்றேன். நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. பிரசாத் போனதுக்கு அப்புறமா அந்த மட்டன் கடைக்கு ரமேஷும் அனாமிகாவும் வந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் ரமேஷ்க்கு பசிச்சுது.
இங்க பாரு Anamika, நான் வீட்டுக்கு போய் எங்க அம்மாக்கு தெரியாம சாப்பாடு கொண்டு வரேன். எனக்கு பயங்கரமா பசிக்குது.
ஆனா அத்தை வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, மறுபடியும் நீங்க போனா எப்படிங்க? அத்தை கோவப்படுவாங்கல்ல.
அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். அம்மா பத்தி எனக்கு தெரியும். அவங்களுக்கு தெரியாம போயிட்டு வந்துடுறேன். எனக்கு பயங்கரமா பசிக்குது Anamika. நீயும் சாப்பிடல, அதான் வீட்டுக்கு போய் அவங்களுக்கு தெரியாம சாப்பாடை கொண்டு வந்துடுறேன்.
அப்படி சொன்ன ரமேஷ பார்த்ததும் அனாமிகாவுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. என்னங்க, நானே நீங்க சாப்பிடுறதுக்கு இங்கேயே ஏதாவது செய்யறேன். நான் நல்லா சமைப்பேங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அப்படியா? அப்பனா சீக்கிரமா செய் Anamika, பயங்கரமா பசிக்குது.
இங்க மட்டன் இருக்குல்ல, அதனால நான் மட்டன் பிரியாணி செய்யலாம்னு நினைக்கிறேங்க
ஆஹா, சூப்பரு! சீக்கிரமா செய், சாப்பிடலாம்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதுனால அங்க இருந்த அடுப்புல Anamika மட்டன் பிரியாணி செஞ்சான். அவன் கையில இருந்த கொஞ்ச பணத்தை வச்சு மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் வாங்கிட்டு வந்தான். Anamika மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வாசனை அந்த பக்கம் போற எல்லாரோட மூக்கையும் தொலைச்சுது. அந்த வாசனைக்கு எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அந்த ஊரை சேர்ந்த சிதம்பரம் கூட அங்க வந்தான்.
அடே ரமேஷா, மட்டன் கடையில பிரியாணி விக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? வாசனை தெருமுனை வரைக்கும் வருது. ஐயையோ, நாங்க பிரியாணி விக்கலங்க, சாப்பிடுறதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கா. மட்டன் பிரியாணிய சாப்பிடறதுக்கு இல்லாம வேற எதுக்கு பண்ணுவாங்கடா? எனக்கு அந்த விஷயம் தெரியும். அதெல்லாம் இருக்கட்டும், நான் கொஞ்சம் பணத்தை தரேன், எனக்கு கொஞ்சம் பிரியாணி தரியா? என்னங்க நீங்க, நான் சொல்றத கேட்க மாட்டீங்களா? அத நாங்க சாப்பிடறதுக்கு செய்யறோங்க, சொல்றத கேட்கவே மாட்டேங்கிறீங்க. அது இல்லப்பா, இன்னைக்கு நீ எனக்கு பிரியாணி தந்தே ஆகணும். நான் சாப்பிட்டு கிளம்புறேன்.
இப்படி சிதம்பரம் அடம் பிடிச்சிட்டு இருந்தாரு. அத கவனிச்ச Anamika, என்னங்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, அவருக்கு கூட கொஞ்சம் கொண்டு வரேன், ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிடுங்க. இப்படி Anamika அவ செஞ்ச பிரியாணிய ரமேஷுக்கும் சிதம்பரத்துக்கும் கொண்டு வந்தா. அத வயிறார சாப்பிட்டாங்க. சிதம்பரம் இது வரைக்கும் இவ்ளோ ருசியான மட்டன் பிரியாணிய சாப்பிட்டதே கிடையாது.
ஓஹோ, அற்புதமா இருந்தது. இந்த பிரியாணிக்கு எவ்ளோ கொடுத்தாலும் கம்மிதான். இந்தாம்மா வாங்கிக்கோ பணம்.
ஐயையோ வேண்டாங்க, நாங்க சாப்பிட செஞ்சோம் அவ்ளோதான்.
நீங்க சாப்பிட செஞ்சீங்கதாம்மா, ஆனா இத வித்தீங்க பண மழையே பொழியும். அவ்ளோ ருசியா இருக்கு பிரியாணி. மழை சிலு சிலுன்னு அடிக்கிற இடத்துல சூடா பிரியாணி சாப்பிட்டா ஆஹா அப்படி இருக்கும்.
இப்படி சிதம்பரம் மட்டன் பிரியாணிய சாப்பிட்டுட்டு கிளம்பி போனாரு. சிதம்பரம் போனதுக்கு அப்புறமா அங்க நிறைய பேர் வந்தாங்க. பணம் தரோம் பிரியாணி குடுங்கன்னு சொன்னாங்க. அது ரமேஷுக்கு கடுப்பா இருந்துச்சு.
என்ன Anamika, இவங்க நம்ம உயிரை வாங்குறாங்க. எத்தனை தடவை சொன்னாலும் இவங்களுக்கு புரியாதா? யாரும் என் பேச்சே கேட்க மாட்றாங்க.
என்னங்க, அவங்க நினைச்சத நம்ம செய்வோம். என் பேச்சு கேளுங்க, நம்ம மட்டன் பிரியாணி விக்கலாங்க, பணம் நிறைய சம்பாதிக்க முடியும்னு தோணுது. Anamika சொன்ன உடனேயே ரமேஷ் ஒத்துக்கிட்டான். சிதம்பரம் கொடுத்த பணத்தை வச்சு மட்டன் பிரியாணி செய்ய மசாலா வாங்கிட்டு வந்தான். Anamika அந்த மட்டன் ஷாப்லயே மட்டன் பிரியாணிய செஞ்சா. சுட சுட Anamika மட்டன் பிரியாணிய செஞ்சதும் அந்த பக்கம் போற வர்றவங்க எல்லாம் பிரியாணிக்கு வந்தாங்க. மழைய கூட பொருட்படுத்தாம நிறைய பேர் வந்து மட்டன் பிரியாணிய வாங்கிட்டு போனாங்க. அன்னைக்கு சாயந்தரத்துக்கே அவங்களுக்கு நிறைய பணம் கிடைச்சது. மட்டன் ஷாப்ல நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனேயே பிரசாதும் சாரதாவும் அங்க ஓடி வந்தாங்க. Anamika மட்டன் பிரியாணி விக்கிறத பார்த்ததும் சாரதா பெருமைப்பட்டாங்க. என்னங்க, என்ன இப்படி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? போய் மருமகளுக்கு உதவி செய்யுங்க. இதோ கல்லா பொட்டில நான் உட்கார்றேன். டே தம்பி, நீ போயே பிரியாணியெல்லாம் எடுத்து குடுத்துக்கிட்டு இரு.
அடடடடே, இவ்ளோ பணத்தை நான் என்னைக்கும் பார்த்ததே இல்ல. அத்த, இப்பவாவது என்ன ஆசீர்வதிப்பீங்களா? என்னம்மா சொல்லிட்ட நீ? உன்னை ஏழைன்னு அவமானப்படுத்தின. ஆனா அது இல்ல, நீ எங்க வீட்டு மகாலட்சுமி. டேய், மருமகளுக்கு சூடா ஏதாவது வாங்கிட்டு வா. பரவாயில்ல அத்த, நான் இன்னும் நிறைய பிரியாணி செய்யணும். பாத்தீங்கல்ல எத்தனை பேர் வராங்கன்னு. அட ஆமாம்மா, நீ போய் அந்த வேலைய பாரு, நான் இங்க கல்லா பொட்டிய பாத்துக்கறேன். உனக்கு உதவியா உன் மாமனார் வருவாரு. அதோ உன் புருஷன் உனக்கு தேவையான பொருளை வாங்கி தருவான். மட்டன் வியாபாரம் நஷ்டமாயிடுச்சுன்னு கவலையில இருந்தேன். இப்ப நீ அத லாபமாக்கி வச்சிருக்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குடிமா. சாரதா சொன்னதை கேட்டு Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னையில இருந்து மட்டன் பிரியாணி செஞ்சு அதை வித்து நிறைய பணம் சம்பாரிச்சா. மருமகளால நிறைய பணம் சம்பாதிக்க முடிஞ்சதை நினைச்சு சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆஹா, உன் மாமியார் முகத்துல இந்த சிரிப்ப பாக்கறதுக்கு எவ்ளோ நாள் ஆச்சுமா.
மாமா, நீங்க கூட பிரியாணி சாப்பிடுங்க மாமா, ருசி பார்த்து சொல்லுங்க.
ருசி பாக்க வேண்டிய அவசியம் இருக்கணுமா? இந்த பிரியாணிக்காக ஊரே இந்த கடைக்கு வந்துட்டு இருக்கே, அது போதாதா? உன் மட்டன் பிரியாணி ருசி என்னன்னு அதுல இருந்தே தெரியுது.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் Anamika சிரிச்சா. மட்டன் பிரியாணி செஞ்சு வித்து தன்னோட குடும்பத்தையும் சந்தோஷமா பாத்துக்கிட்டா Anamika. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி மறுபடியும் ஒரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. சாரதா வீட்ல இருந்து நிறைய பேர் வெளியே வந்துட்டு இருந்தாங்க. வெளியே வந்திருந்த எல்லார் கையிலயும் பை நிறைய நிறைய பொருள் இருந்தது. அதை எடுத்துட்டு அவங்கவங்க வீட்டுக்கு போனாங்க. அத கவனிச்ச கீதாங்கிற பொண்ணு அங்க போய்கிட்டு இருந்த சாந்தி கிட்ட, என்னவோங்க எல்லாரும் சாரதா வீட்ல இருந்து வராங்க, எல்லார் கையிலயும் பெரிய கவர் வேற இருக்கு, நீ கூட போயேன். சாரதா பெரிய விநாயகர் விக்கிரகத்தை கொண்டு வந்து வீட்ல வச்சிருக்காங்க. நவராத்திரி பூஜையில கலந்துக்கிட்டு இன்னைக்கு பூஜையிலயும் கலந்துக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பகுமதிய கொடுக்கறாங்க. விதவிதமான ஸ்வீட் எல்லாம் கூட கொடுக்கறாங்க. நவராத்திரி அப்போ நம்ம வீட்ல சமைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அத கேட்டு அவ ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அப்படியா? அப்படின்னா நானும் போறேன். இது இப்படி இருக்கும்போது ஏழை மருமக Anamika வீட்ல களிமண்ணால செஞ்ச விநாயகர் பொம்மை இருந்தது. அவ பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வீட்ல இருந்த தன்னோட புருஷனுக்கு பிரசாதம் கொடுத்தா. அப்ப சாரதா அந்த வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்துட்டேன். யார் எங்க வீட்டுக்கு வரலையோ அவங்களுக்கு நானே கொண்டு வந்து தரேன், இந்தாம்மா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. உள்ள வாங்க அத்த, ஏன் வெளியே நிக்கிறீங்க? நான் ஒன்னும் உன் மாமியாரா இங்க வரல, அக்கம் பக்கத்து வீட்ல உள்ளவளா வந்திருக்கேன். சீக்கிரமா இத வாங்கிக்க, நான் கிளம்பணும், இன்னும் நிறைய பேர் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னதும் Anamika அந்த பைய வாங்கிக்கிட்டா.
அத்த, அக்கம் பக்கத்துல இருக்கவங்கன்னே நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து பிரசாதம் எடுத்துக்கோங்க அத்த. லேட் ஆகுதுமா, நான் கிளம்புறேன். சாரதா அப்படி போனதும்,
பூஜைக்கு அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள கூப்பிட்டேன், யாரும் வரல. ஏன்னு இப்ப புரிஞ்சுதா?
பரவாயில்ல விடுங்கங்க. கடவுள் எங்க இருந்தாலும் அவரு ஒண்ணுதானே. நம்ம கிட்ட அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வரலனா கூட பரவாயில்லங்க. அத்தை வீட்டுக்கு போனாங்கல்ல, அதுவே போதும் அப்படின்னு சொன்னா. இது இப்படி இருக்கும்போது சாரதா ரோட்ல நின்னுட்டு இருந்தாங்க. கோவிந்தம் அப்படிங்கிற ஒரு ஐயர் அந்த பக்கமா வந்தாரு. அவரை பார்த்த சாரதா, என்ன ஐயரே, என் வீட்டுக்கு பூஜை பண்ண வாங்கன்னா வரவே இல்ல, தட்சணைய கூட்டி கூட குடுக்கறேன்.
நான் பொழைக்கிறதுக்காக தட்சணை வாங்குறனே ஒழிய, யாரு அதிகமா குடுப்பா யாரு கம்மியா குடுப்பான்னு பாத்து போறதில்லம்மா சாரதா. ஒவ்வொரு வருஷமும் நவராத்திரி பண்றவா வீடுகளுக்கு இலவசமா போயி பூஜை புனஸ்காரம்லாம் பண்றேன். இந்த வருஷம் முடியல. பாவம் உங்க மாட்டுப் பொண்ணு Anamika கூப்பிட்டும் போக முடியல. அதான் இப்ப போயின்னு இருக்கேன்.
சரி போனா போங்க, இத வாங்கிக்கிட்டு போங்க. அதே மாதிரி நவராத்திரி அன்னைக்கு கூட என் வீட்டுக்கு வாங்க, நல்ல சாப்பாடு போடுறோம், தினந்தோறும் பரிசு பொருளும் கொடுக்கறோம். அந்த ஐயர் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனாரு. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னு கொஞ்சம் சொல்லிட்டு போறீங்களா ஐயரே?
என்ன சொல்றதுமா, கடவுள் முன்னாடி மனுஷாலாம் ஒருத்தர் தான். அந்த சங்கதிய நீங்க மறந்தே போயிட்டீங்க. அவருக்கு ஆடம்பரமா செய்யற பூஜைய விட மனசார சேமிக்கிறவாள தான் ரொம்ப புடிக்கும்.
அப்படின்னு சொன்னாரு ஐயரு. அதை கேட்டுட்டு சாரதா எதுவும் பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க. ஐயர் அங்கிருந்து Anamika வோட வீட்டுக்கு வந்தாரு. Anamika கிட்ட,
மன்னிச்சுடுமா, லேட் ஆயிடுத்து. பூஜைய நீயே பண்ணிட்ட போல இருக்கே.
ஆமா சுவாமி, நானே பூஜை பண்ணிட்டேன். நாளையில இருந்து நீங்க வந்து பண்றீங்களா?
அத சொல்றதுக்கு தான் வந்தேம்மா. நவராத்திரி பூஜைய நானே பண்றேன். நீ நைவேத்தியம் பண்ற வேலைய மட்டும் பாரு. பக்தியோட பூஜைய பண்ணுமா, எல்லாம் நல்லதே நடக்கும்.
அப்படின்னு ஐயர் சொன்னாரு. அவளும் அதுக்கு சரின்னு சொன்னா. தினந்தோறும் ஐயர் வந்து பூஜையெல்லாம் பண்ணாரு. Anamika வும் ரமேஷும் பூஜையில கலந்துக்கிட்டாங்க. இங்க இப்படி இருக்கும்போது அங்க மாமியார் மட்டும் கோலாகலமா பூஜைகளை பண்ணிக்கிட்டு தினந்தோறும் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு பரிசு பொருட்களையும் கொடுத்தாங்க. இப்படி நவராத்திரி முழுசும் யாருமே Anamika வோட வீட்டுக்கு போகாம சாரதாவோட வீட்டுக்கே போனாங்க. இப்படியே நவராத்திரியும் முடிஞ்சுது. கணபதிய கரைக்கிறதுக்காக கிளம்பி போனாங்க. அப்போ மாமியார் ஒரு பெரிய ட்ரக்க வரவழைச்சு வர போறவங்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்து கணபதி உற்சவத்தை நடத்தினாங்க. இது இப்படி இருக்கும்போது களிமண் கணபதிய தலை மேல வச்சுக்கிட்டு Anamika ஆனந்தமா பஜனை பண்ணிக்கிட்டே நடந்து போனா. விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழ முதல்வோனே ஞான முதல்வனே, விநாயகா போற்றி போற்றி.
அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே போனா. பின்னாடி வர்றவங்களுக்கு ரமேஷ் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தான். அங்க ஐயரும் இருந்தாரு. அனாமிகாவோட வந்த கூட்டமும் சாரதாவோட வந்த கூட்டமும் எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா கணபதிய கரைச்சாங்க. அப்போ அந்த இடத்துல பெரிய கணபதி ரூபம் பிரத்யட்சயாச்சு. அங்க இருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. கணபதி கணபதி ஆசிர்வாதம் பண்ணுன்னு சத்தமா முழக்கம் போட்டாங்க. அப்போ அந்த கணபதி,
Anamika, நான் உன்னை ஆசிர்வதிக்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன். நீ என்ன மனப்பூர்வமா இந்த 9 நாட்களும் நவராத்திரிய கொண்டாடின. உனக்கு துணையா உன் கணவனை வச்ச. நான் தூங்குற நேரத்துல உனக்கு அனுகூலமா உன்னோட கணவன் இருந்தார். உன் பக்திக்கு மெச்சினேன். ஆகையால் உன்னை ஆசிர்வதிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்க.
அத கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. அங்க இருந்த சாரதா, என்ன கணபதியே நீ பேசிக்கிட்டு இருக்கிறது? நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ செலவு பண்ணி உன் பண்டிகைய கொண்டாடினேன். எல்லாரும் உன்னை பத்தி பெருமையா பேசணும்னு தானே அப்படி பண்ண. அத கேட்ட கணபதி,
நீ என்னை பற்றி சிறப்பாக பேச வேண்டுமென இவை எதையும் செய்யவில்லை. உன்னை பற்றி அனைவரும் பேச வேண்டும் என்று எல்லாவற்றையும் செய்தாய். உன் புகழை பாட வேண்டும் என்று இவ்வாறு செய்தாய். நான் உனக்கு வரம் கொடுக்கவில்லை என்பதற்காக வருத்தப்படாதே. நான் சபிக்காமல் இருக்கிறேன் என்று சந்தோஷப்படு.
அத கேட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்பொழுது வருத்தப்படுவதன் மூலமாக எந்த பயனும் இல்லை. அவரவர் கர்மத்தை அவரவர் அனுபவித்தாக வேண்டும். என்றாவது ஒரு நாள் உன் மருமகளை நீ மனுஷியாக பார்த்தாயா? எப்போதும் அவளை ஒரு சத்ருவாக பார்த்தாய். அக்கம் பக்கத்தினர் அனைவரும் அவளை திட்டும்படி நீ செய்தாய். இவை எதையும் நான் கவனிக்கவில்லை என்று நினைத்தாயா?
அப்படின்னு சாரதாவை திட்டிட்டு அனாமிகாவை ஆசீர்வதிச்சுட்டு அங்கிருந்து கணபதி மறைஞ்சிட்டாரு.
அப்ப திடீர்னு சாரதா தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சாங்க. அவங்க அங்கேயும் இங்கேயும் பாத்துட்டு இருக்கும்போது புருஷன் பிரசாத்,
என்னாச்சுமா? ஏன் இப்படி திருத்திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க?
நம்ம நவராத்திரிய கொண்டாடணும்ல, கணபதி ஊர்வலத்தையும் சிறப்பா கொண்டாடணும்ல.
ஆமா, அதான் முடிஞ்சிருச்சே. அத பத்தி இப்ப என்ன பேச்சு உனக்கு?
அத கேட்ட உடனேயே சாரதா அழுதுகிட்டு, என்னங்க நம்ம அவ்ளோ நல்லபடியா விசேஷம் வச்சோம்ல, அது அந்த புள்ளையாருக்கு சுத்தமா புடிக்கவே இல்ல. நான் தெரிஞ்சும் தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டேங்க. என் மருமகளையும் அவமானப்படுத்திட்டேன்
பாத்தியா, நீ மனுஷங்க கண்ண கட்டலாம், கடவுள் கண்ண கட்ட முடியாது.
அப்படின்னு சொன்னாரு. அது உண்மைதான்னு நினைச்ச சாரதா அங்கிருந்து எழுந்திருச்சு போனாங்க. மருமக Anamika தங்க காசுகளை எண்ணிக்கிட்டு இருந்தா. அத பார்த்து சாரதா ஆச்சரியப்பட்டாங்க. ஏமா Anamika, ஏதுமா இதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாமியார் அவங்களுக்கு வந்த கனவை பத்தி சொன்னாங்க. அத கேட்ட Anamika, அத்த, இப்பவாவது என்ன உங்க மருமகளா அங்கீகரிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த கணபதி நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னு சேர்த்ததுக்காக மறுபடியும் அவருக்கு நம்ம நன்றி சொல்லியாகணும். இந்த தங்க காசு மழைக்கும் அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாகறதுக்கும் காரணம் அவருதான். அந்த யானை முகத்தவன வாழ்நாள் முழுக்க மறக்கவே கூடாது அப்படின்னு சொன்னான். அத கேட்டு சாரதாவும், விநாயகனே போற்றி போற்றி, உன்னை நாங்க மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து விநாயகர் சதுர்த்திய கொண்டாடினாங்க. அவங்க குடும்பத்தோட சேர்ந்து அந்த பூஜையில கலந்துகிட்டவங்களுடைய குடும்பங்கள் கூட ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் அண்ட் லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.